Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் முகம் மலர்வாய். இந்த சாயப்பா சொல்வதை ஒரு முறை கேள். நிச்சயமாக உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என் செல்லமே. நமக்குள் இருக்கிற ஆசைதான் நம்மளை பயணிக்க வைக்கிறது. சொர்க்கமும் இங்குதான் இருக்கிறது, நரகமும் இங்குதான் இருக்கிறது. இதில் எது வேணுங்கிறதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒருத்தவர்களோட எண்ணங்களை வைத்துத்தான் அவர்களுடைய வாழ்க்கை அமையும் என் செல்லமே. ஆகவே என்றைக்கும் எண்ணத்தை தூய்மையாக வைத்து கொண்டால் நிச்சயமாக வாழ்க்கை ஒளிமயமாகும். இப்படித்தான் பல விஷயங்கள் ஆரம்பத்திலே இது சாத்தியமில்லை, நம்மால் முடியாது அப்படின்னு உனக்கு தோணும். சில நேரங்களில் மனதில் தோன்றும். ஆனால் நம்ம மனசில் அசைக்க முடியாத நம்பிக்கை வரும்போது சாத்தியமே இல்லாதது கூட நிச்சயம் அன்றைக்கு சாத்தியமாகும். முழு மனதோடு நாம் செய்கின்ற எந்த வேலையும் நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி பெறும் என் செல்லமே. நன்றாக இருந்தாலும் மோசமாக இருந்தாலும் ஒன்று கடவுள் மேல் நம்பிக்கை வைத்து முழுமையாக வைக்க வேண்டும். இல்லை என்றால் வைக்கவே கூடாது. எங்கே நம்பிக்கை பிறக்குதோ அங்கே சந்தே அங்கே சங் சந்தேகத்துக்கு இடமே இருக்காது. சந்தேகம் இருக்கிற இடத்தில் நம்பிக்கை இருக்கவே இருக்கிறது. உனக்கு என்ன கிடைத்தது, அடுத்தவனுக்கு என்ன கிடைத்தது, நீ எவ்வளவு இழந்தாய், அடுத்தவன் எவ்வளவு இழந்தான், யாருக்கு ஆண்டவன் அதிகமாக கொடுத்தான், இறைவன் கொடுத்தானா, இப்படி ஒரு எண்ணம் உனக்குள்ளே வந்துருத்து. அப்படி என்றால் நீ சுயநலவாதியாக ஆகிவிடுவாய். இதற்கு நீ அந்த கடவுளை நம்பாமலே இருந்திடலாம். நீ கடவுளை நம்ப முடியும் நம்பணும் என்று முடிவு பண்ணிவிட்டால் எந்த இடையூறு வந்தாலும் சரி, இந்த சாயப்பா மேல் நம்பிக்கை முழுமையாக வை. அந்த நாள் நன்றாக இருந்தாலும் ஏன் மோசமாக இருந்தாலும் சரி, என் மேல் நம்பிக்கை வைத்து உன் காரியங்களை நடத்தி சென்று கொண்டே இரு. நிச்சயமாக அதில் வெற்றி பெறுவாய். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமானது கிடையாது. இதை நான் பல முறை, ஏன் ஆயிரம் முறை நான் சொல்லுவதை நீ கேட்டிருப்பாய். அதை நாம் உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டால் சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இதைத்தான் இன்றைக்கு வரைக்கும் யாருமே செய்ய மாட்டேங்கிறார்கள். எல்லாரும் எல்லாவற்றுக்கும் கவலைப்பட வேண்டியது, சந்தோஷமான ஒரு நேரத்தை கூட துக்கமாக மாற்றிக்க வேண்டியது, சந்தோஷத்தை இல்லாத இடத்தில் தேடுவது. ஒன்று மட்டும் நல்லா ஞாபகம் வைத்துக்கொள், இந்த வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். இது மேலும் கீழுமாக சுழண்டு கொண்டேதான் இருக்கும். ஏற்றத்தாழ்வு வந்து கொண்டேதான் இருக்கும். யாரும் இதை பார்த்து பயந்திடக்கூடாது என் செல்லமே. எது தேவையோ அதை மட்டும் வைத்துக்கொள்.
இந்த கயிறு இருக்கே, இது நம்முடைய வாழ்க்கையை போலத்தான் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த விறகுகள் இருக்கே, இது நம்முடைய ஆசைகள், நம்மோட தேவைகளையும் போலவே தான். சில தேவைகளை எடுத்துக்கிட்டால் அது நம்முடைய வாழ்க்கையை ரொம்ப ரொம்ப அவசியம்னு தோணும் இல்லையா? ஆனால் சில காரியங்கள் நமக்கு தேவையே இல்லை என்று தோணும். நம்முடைய தேவைகளை நமக்கு ரொம்ப பாரமாக இருந்ததென்றால் அப்போ நாமே தான் அதை முடிவு செய்ய வேண்டும். அந்த சுமையை சுமக்க வேண்டுமா அல்லது அந்த சுமையை கீழே இறக்க வைக்க வேண்டுமா என்று. எது தேவையோ அதை வைத்து கொள்ள வேண்டும். தேவையானதை வைத்துக்கொண்டு தேவையில்லாதவற்றை இறக்கிவிட வேண்டும். அது மாதிரி தான் வாழ்க்கையும். நீ வாழ்க்கைக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு தேவையில்லாததை தூக்கி போட்டுவிடு என் செல்லமே. இனி நீ சரியான வழிக்கு போவேன் என்று நான் நம்புகிறேன். புரிகிறதா? உன் வாழ்க்கையில் நீ பல துன்பங்களை அனுபவித்து விட்டு இப்போது சாயி சாயி என்று என்னிடம் வந்திருக்கிறாய். உன் துன்பங்களுக்கான தீர்வு கேட்டு என்னை நோக்கி வந்திருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? கடைசி கட்ட நிலையில் என்னை நோக்கி வந்து விட்டாய். இனி உனக்கு அடைக்கலம் கொடுத்து உன் பிரச்சனைகளை சரி செய்கிறேன். இந்த சாயப்பாவை நம்பி வந்த உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. கவலைப்படாதே. என்னை மீறி எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியான வாழ்க்கை தருகிறேன். கவலைப்படாமல் காத்திரு. வெற்றி உனக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. நல்ல நேரம் உனக்கு இப்போது ஆரம்பித்து விட்டது. ராஜயோகத்தில் இருக்கப் போகிறாய் என் செல்லமே. பிறகு உனக்கான எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யார் யார் என்னென்ன பிரச்சனையை எப்போது சரி செய்ய வேண்டுமோ நான் அதை அப்போது சரி செய்து நன்மைகளை வாரி வழங்கி கொண்டுதானே இருக்கிறேன். உன் கர்ம வினைகளை எப்போது சரி செய்ய வேண்டும் என்று எனக்கு நன்றாக தெரியும். இந்த சாயப்பாவை நம்பிவிட்டாய் அல்லவா? இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஏனென்றால் என்னை நம்பி வந்தவர்களின் பிரச்சனையை தீர்ப்பதே என் வேலையாகும். உன் கர்ம வினைகளை எரித்து உன்னை மீட்டெடுத்து நல்ல ஒரு வழியில் உன்னை வழி நடத்தப் போகிறேன். இனி நிம்மதியான வாழ்க்கை வாழப்போகிறாய். இந்த சாய்பாபாவின் அருள் எப்போதும் உனக்கு இருக்கிறது என் செல்லமே. நீ கஷ்டப்படுவதற்கு முக்கியமான காரணம் உன் கர்மாதான். அதை இந்த சாயப்பா துடைத்து முழுமையாக எரித்து உன் பிரச்சனைகள் அனைத்தையும் நான் செய்து சரி செய்து தருகிறேன். உன் முன்னோர்கள் செய்த பாவங்கள், உன் முன்னோர்கள் செய்த பாவங்கள், நீ செய்த பாவங்கள் தான் உன்னை வாட்டி வதைக்கின்றன. என்னிடம் வந்து விட்டாய் அல்லவா? உன் பிரச்சனைக்கான முடிவு விரைவில் கிடைக்கும். கவலைப்படாமல் காத்திரு. வாழ்க்கையில் எப்போதும் உயர்வு தாழ்வு என்று இருந்து கொண்டேதான் இருக்கும்.
அதை நாம் எப்படி அனுசரித்து போகிறோமோ அதை பொறுத்துத்தான் அனைத்தும் இருக்கிறது. வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு என்று சாதாரண விஷயம்தான். வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்து போகும். அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்கிறோமோ அதை பொறுத்துதான் நம்முடைய வாழ்க்கை அமையும். எந்த துன்பங்களையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும், பொறுமையாக இருக்க வேண்டும், நிதானமாக இருக்க வேண்டும். பிறகு உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இனி உனக்கு எந்தவித பிரச்சனையும் தாக்காது. அனைத்தையும் நான் சரி செய்து வருகிறேன் அல்லவா? மனதை தளர விடாதே, மனதை ஒருபோதும் தளர விடாதே. மனதை எந்த அளவுக்கு நீ தைரியமாக வைத்துக் கொள்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கென்ன தனி நம்பிக்கையும் ஒரு தன்னம்பிக்கையும் உனக்காக கிடைக்கும். பிறகு தனி தைரியமே உனக்காக கிடைக்கும். மனதை தளர விட்டு விட்டால் எதுவும் செய்ய முடியாது. மனக்குழப்பத்திலேயே இருந்து விடுவாய். மனதை எப்போதும் தைரியமாக வைத்துக்கொள். எந்தவித பிரச்சனையும் உன்னை நெருங்காது. இந்த சாயப்பா இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? ஆம் செல்லமே, உன் மனதை அலைபாய விடாமல் கட்டுக்குள் வைத்திரு. எல்லா நன்மைகளும் நிச்சயமாக கிடைக்கும். நீ வாழ்க்கையை கஷ்டமாக பார்த்தால்தான் அது உனக்கு கஷ்டமாக தெரிகிறது. மகிழ்ச்சியாக தான் பாரு வாழ்க்கையை. எப்படிப்பட்ட துன்பங்கள் வந்தாலும் சாதாரணமாக தெரியும் உனக்கு. அதில் இனிமையும் கிடைக்கும், சந்தோஷமும் கிடைக்கும். பெரிய விஷயமாகவே பார்க்காதே, சாதாரணமாக பார். நீ நினைத்ததை விட சிறப்பாக இருக்கும். ஏன் மலை போல கஷ்டங்கள் வந்தாலும் எளிதில் சரியாகிவிடும். ஏனென்றால் உனக்கு உன் சாயப்பா நான் துணையாக இருக்கிறேன். ஆம் செல்லமே, இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.